இந்த ஆனி மாதத்துல, இந்த ஆனி மாதம் முடியறதுக்குள்ள, ஆடி ஸ்டார்ட் ஆறதுக்குள்ள எந்த தெய்வத்திற்கு எந்த நட்சத்திரத்துல நம்ம தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சா சிறப்பு தரும் மேம்?
இந்த ஆனி மூலம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதுவும் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அண்ட் அன்றைய நாளில் குலதெய்வ வழிபாடு உங்களுடைய முறைப்படி குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நிச்சயமா அன்றைய நாளில்
இந்த மூல நட்சத்திரத்துக்கு என்ன மேம் சிறப்பு? பெண்கள் வந்து இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தா திருமணம் ஆகாது, ஆண்களுக்கு தான் அந்த அரசாளும் தன்மை அப்படின்லாம் சொல்றாங்களே, அது உண்மைதான்?
அதாவது பரிகாரங்கள்லாம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் சும்மா பேத்தல்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, ஆனி மாதம் துவங்கி ஆனி மாதம் முடிஞ்சு நம்ம ஆடி மாதத்துக்குள்ள போறோம். ஆடினாலே கூழ் ஊத்துறது, நிறைய அம்பாள் தெய்வ கோவில்கள் விசேஷங்கள் நடைபெறும். ஆனா இந்த ஆனி மாதத்துல, இந்த ஆனி மாதம் முடியறதுக்குள்ள, ஆடி ஸ்டார்ட் ஆறதுக்குள்ள எந்த தெய்வத்திற்கு எந்த நட்சத்திரத்துல நம்ம தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சா சிறப்பு தரும் மேம்?
இந்த ஆனி மூலம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதுவும் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குரு சந்திர யோகத்தோட இருக்கு. குரு பௌர்ணிமான்னு சொல்கிறோம். ஆனி மூலம் தான் எப்பவுமே குரு பூர்ணிமான்னு சொல்றது. ஏன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து தனுசு ராசியில இருக்காரு, சூரியன் வந்து மிதுனத்துல இருப்பார். இந்த தடவை குரு பகவானும் மிதுனத்திலேயே இருக்கார். ஸோ 12 வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த ஆனி மூலம் பொதுவாக சொல்லுவாங்கல்ல, ஆண் மூலம் அரசாளும்னு, அது தப்பு. ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசாழ்வார்கள். இதுதான் ஆனி மூலம்தான். இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆண் மூலம் அப்படின்ட்டாங்க. ஸோ ஆண் மூலம் கிடையாது, ஆனி மாதம் மூல நட்சத்திரம். அதனால ஆனி மூலம் அரசாளும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் இந்த வருஷம் ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. இதுல நீங்க உங்க குலதெய்வத்தாவினுடைய வழிபாடை தாராளமாக செய்யலாம். அண்ட் அன்றைய நாளில் குலதெய்வ வழிபாடு உங்களுடைய முறைப்படி குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நிச்சயமா அன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா குரு சந்திரன் நேர் பார்வையில இருக்காங்க, அன்னதானங்கள் பண்ணுங்க. இப்ப பௌர்ணமி அப்படின்னாலே மலை கோவில்கள் ரொம்ப விசேஷம், மலையில இருக்கக்கூடிய தெய்வங்கள் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது. அதனால லலிதா சகஸ்ரநாம பாராயணம் இது வந்து செய்யலாம். பெண்கள் குறிப்பா இந்த பௌர்ணமியில வந்து குறைந்தது ஒரு 9 சுமங்கலிகளுக்கு நீங்க வந்து தாம்பூலம் கொடுக்கறது, அன்னதானம் பண்றது, மினிமம் 9 பேருக்காவது கண்டிப்பா நீங்க செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு மட்டும் நல்லா இல்லை, நல்லது இல்லை, உங்களுக்கு மட்டும் ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நல்லது.
மேம், நீங்க இந்த மூலம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்களே சொன்னீங்க ஆணி மூலத்தை தான் ஆண் மூலம் சொல்லிட்டாங்க அப்படின்னு. இந்த மூல நட்சத்திரத்துக்கு என்ன மேம் சிறப்பு? பெண்கள் வந்து இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தா திருமணம் ஆகாது, ஆண்களுக்கு தான் அந்த அரசாளும் தன்மை அப்படின்லாம் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
அதான் சொன்னேனே, ஆண் மூலம் அரசாளும்லாம் கிடையாது, ஆணி மூலம் தான் அரசாளும். அண்ட் மூல நட்சத்திரத்திற்கு என்ன ஒரு பெரிய பலம் அப்படின்னு கேட்டேன்னா, சந்திரன் வந்து கேட்டையிலிருந்து மூலத்துக்கு போகும்போது அது வந்து ஒரு கன்ஜங்ஷன் மாதிரி, ஒரு கார்னர் அது தனுசு அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துல அந்த கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கான்ஸ்டலேஷன் ஆஃப் பிளானட்ஸ், அது அந்த நட்சத்திர கூட்டங்கள் அப்படிங்கும் பொழுது சந்திரன் அந்த இடத்துக்கு மாறும் பொழுது ஒரு பெரிய பாம் ஷெல் மாதிரி அது. அதனால அந்த மூல நட்சத்திரத்துக்கு வந்து ரொம்ப பலம் அதிகமாக, இந்த மூல நட்சத்திரம் வந்து அதிக பலம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார். அதனால ஜென்ரலா ஒரு சுவாமி காரியம் பண்ணும்போதோ, ஏன்னா மார்கழி மூலமும் அதே மாதிரி ரொம்ப விசேஷம். இந்த ஆனி மூலம் எவ்வளோ விசேஷமோ, மார்கழி மாசத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் வந்து அமாவாசை வரும். எப்படி ஆனி மூலம் வந்து பௌர்ணமி வருதோ, மார்கழி மூலம் வந்து அமாவாசை வரும். அதுதான் நம்ம ஹனுமத் ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாலும் பலம், சூரியனும் சந்திரனும் நேர் பார்வையில இருந்தாலும் பலம். அதனால இந்த ஆனி மூலத்துல தெய்வ காரியங்கள் எது செய்தாலுமே ரொம்ப சிறப்பா இருக்கும். அண்ட் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜூலை 10ஆம் தேதி 9, 10, 11 இந்த நாட்கள்லேயே உலகத்திலேயே வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய பூகம்பம் வெடிக்கிறதோ, இல்லைன்னா பெரிய சுனாமி வர்றதோ, இல்லை வந்து எர்த்குவேக் ஒரு பெரிய பிளவு வர்றதோ, இந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் எங்க வருதுன்னு.
நிச்சயமா மேம். மேம், இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தெய்வங்களை சொல்லுவாங்க. இப்ப மூல நட்சத்திரம் அப்படின்னா ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஜாதகப்படி ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ இந்த நட்சத்திரம் இருக்கு, மூல நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் வந்து உகந்த தெய்வம் ஆவாரா? அவங்கள வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும்?
பொதுவா பெண்களுக்கு வந்து மூல நட்சத்திரம், அதனால மாமனார் இல்லாத இடத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. இப்போ அவங்களுடைய ஜாதகத்துல மூல நட்சத்திரம் சந்திரன் வந்து தனுசுல இருந்தாலும் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து ஆஞ்சநேயர் தான் வழிபடணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு மற்ற கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருக்கும் பொழுது எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு வழிபாடு செய்யறதுக்கு. அதனால மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து கண்டிப்பா ஆஞ்சநேயரை பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கு நல்லதே வராது அப்படிங்கிறதும் தப்பு. அவங்க கிரகங்கள் அவங்களுக்கு இஷ்ட தேவதா இருக்கலாம், குலதெய்வத்தா இருக்கலாம். அதனால அவங்க யாரை வேணாலும் அந்த மூல நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து அவங்க சாமி கும்பிடலாம். பொதுவாக மூல நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் இல்லையா, அவ ராமனை வழிபட்டால் ரொம்ப நல்லது.
சிறப்பு மேம். பொதுவாவே ஜாதகம் பார்க்கும் பொழுது ஒரு பரிகார முறைகளை எல்லாருமே சொல்றாங்க இல்லையா? ஒரு சில பேர் வந்து பரிகாரம் பண்ணாலும் பலன் இல்லை, இல்ல பலிக்காது, பரிகாரம்ன்றத ஒன்னே கிடையாதுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து மேம்?
அவன் வந்து பரிகாரம் சொல்ல தெரியாதவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்ப பாதி பேர் ஜாதகமே தெரியாதவங்களே ஜாதகத்தை பத்தி தான் பேசுறாங்க. அதனால பரிகாரம் இல்லாமல் எப்படி இருக்கும்? ஒரு உடம்பு ஒரு வியாதின்னு இருந்தா அதுக்கு ஒரு குணத்துக்கு ஒரு மருந்து இருக்கத்தானே செய்யும். எப்போ இறைவன் வந்து கிரகங்களை படைத்தாரோ, சிவபெருமான் என்னைக்கு தன்னுடைய வேலையை வந்து கிரகங்கள் வந்து கடவுள் கிடையாது. அவங்க வந்து நம்மளுடைய கர்மா எப்படியோ அந்த கர்மாக்கு ஏற்றாற் போல பலன்களை கொடுப்பதற்காக கிரகங்கள் வந்து படைக்கப்பட்டது. அப்ப அந்த கிரகங்களினுடைய வேலை வந்து நீ நல்லது செஞ்சா உனக்கு நல்லது செய்ய போகுது தசா காலத்துல, உன் கர்மா எப்படியோ அப்படிதான். அப்போ ஒரு மனிதன் நல்லவனாக இருந்து அவன் நல்ல கர்மா செய்யறான், ஆனால் அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மாவால அவன் கஷ்டப்படுறான் அப்படிங்கும் பொழுது அவன் கிருஷ்ணரையே நினைச்சுட்டு இருக்கான், அவன் ராமரையே நினைச்சுட்டு இருக்கான் அப்படிங்கும் பொழுது ராமரோ கிருஷ்ணரோ பகவான் வந்து அவனுடைய பக்தனுக்காக சில நல்லதை செய்யத்தான் வேணும். அப்போ அந்த நன்மை எப்படி கிடைக்கும்? சுவாமியை போய் நீ அந்த சமயத்துல சுவாமிக்கு ஒரு துளசியை கொண்டு போய் கொடுத்தோ இல்லை உன்னால என்ன முடிஞ்சதோ ஒரு பாதத்துல ஒரு தாமரை பூவை வச்சோ நீ வணங்குற. அப்ப நீ அது எந்த நேரத்துல போய் வணங்கணுங்கிறது ஒரு ஜோதிடர் சொல்லும்போது தானே நீங்க போறீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த கோவிலுக்கு போ, இப்போ கேது தசை நடக்கிறது, நீ கீழ்பெரும் பள்ளம் போ, இந்த கேதுவினால் கீழ்பெரும் பள்ளத்துல போய் நீ யமகண்டத்துல விளக்கேத்து, அப்போ அந்த கேது உனக்கு அனுகிரகம் பண்ணும் அப்படிங்கிறது எப்படி தெரியும்? உனக்கு ஒரு ஜுரம் வருது, நீ போய் டாக்டரை பாருன்னு சொல்றோம். அது எந்த டாக்டர்? முட்டு வலின்னா ஆர்த்தோட்ட போறோம், கண்ணு வலின்னா ஒரு ஆப்தமாலஜிஸ்ட்டை போறோம், பல்லு வலின்னா டென்டிஸ்ட்டை போறோம். அப்போ ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியனை போய் நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இது என்ன இது இல்லைங்க, இது இந்த பிரச்சனைக்கு நீங்க வந்து அந்த டாக்டர்கிட்ட தான் போகணும்னு சொல்றாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாருமே வந்து ஒரு மீடியேட்டர்ஸ். நீ இந்த காலகட்டத்தில் உனக்கு கஷ்டம் வரச்சே நீ இந்த பகவான் காலை போய் நீ பிடி, சிவபெருமானை போய் பாரு, முருகப்பெருமானை போய் பாரு, அம்பாளை போய் சேவி, உனக்கு நீ வந்து அவளுக்கு அபிஷேகத்தை பண்ணு, உனக்கு குடும்பத்துல பிரச்சனை வராதுன்னு. ஸோ இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த தெய்வங்களுக்கு போய் நீங்க இந்தந்த முறையில இந்த ஸ்லோகத்தை சொல்லி சுவாமியை வந்து வணங்கு, அப்போ உனக்கு அந்த விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது. இது இன்னைக்கு உள்ளது இல்லை. கார்கோடேஷ அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் அந்த ஆதிசேஷனுக்கும் இதுதான் நடந்திருக்கு. நீ இந்த காலகட்டத்தில் நீ வாசுகியாகவும் அந்த வாசுகி பாம்புக்கும் சிவபெருமான் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்காரு. நந்திதேவர் செய்த பாவத்துக்கும் சிவபெருமான் வந்து மோட்சம் கொடுத்திருக்காரு. சூரியனுக்கும் கொடுத்திருக்காரு, சந்திரனுக்கும் கொடுத்திருக்காரு. ஸோ நவகிரகங்களுக்கும் தோஷங்கள் ஏற்பட்டு நிவர்த்திக்கு இறைவனை போய் பார்த்துருக்காங்க. அப்போ நம்ம மனிதர்களாகிய நாம ஏமாத்துறோம் இல்லையா? அதனால நம்ம பண்ணக்கூடிய பாவங்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய தர்ம காரியங்களுக்கும் நமக்கு பாவத்திற்கும் பலன் உண்டு, புண்ணியத்திற்கும் பலன் உண்டு. அதற்கு அந்தந்த நேரத்தில் போய் அந்தந்த தெய்வங்களை நீ பார்க்கும் பொழுதுதான் உனக்கு அதற்கான பலனும் கிடைக்கும். அதனால பரிகாரங்கள்லாம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் சும்மா பேத்தல்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.